வருக வருக என பெரிய ஆலங்குளம் கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ம் சரிப்பா.
மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நமது மாமன்னர் மருதுபாண்டி அவர்களின் இருநூத்தி கழகத்தின் நிர்வாகிகள் அனைவரையும் பெரிய ஆலங்குளம் கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது எங்களது கிராமத்தின் சார்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் கணபதி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி எங்களது கிராமத்தின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுடன் வந்த மாப்பிள்ளை ஆர் கே கருப்பவீரம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மற்றும் அவர் கூட வந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்தபடியாக தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டியாக ஒன்றிய செயலாளர் கதிரேசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக பகுதி செயலாளர் மணிவண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக பகுதி செயலாளர் செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கவனிக்கப்படுகிறது. அவனியாபுரம் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. பகுதி செயலாளர் மணிவண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக சங்கிலி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
வாங்க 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 வந்துடுறேன்.
அவர்களுடைய நல்லாசியோடும் எங்கள் கழகத்தின் காவல் தெய்வம் பொதுச் செயலாளர் எங்கள் அந்நியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு நமது ஐயா அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்களும் தமிழ்நாட்டில் வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய ஒரு மருது சகோதரர்களுக்கு இன்றைக்கு இங்கே மரியாதை ஒத்த ஆலங்குளத்தில் மரியாதை செய்கின்ற போது, மனசு பெரிய ஆலங்குளத்தில் மரியாதை செய்கின்ற போது மனசிற்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கு. ஏனென்றால் இன்னைக்கு நாமெல்லாம் இந்த நாட்டிலே, தமிழகத்திலே, அதிலும் தென் மாவட்டங்களிலே இன்றைக்கு நாம் இந்த அளவுக்கு நெஞ்சை நிமிர்த்தி பேசிக்கொண்டு வந்திருக்கோம் என்றால், அந்த காலகட்டத்தில் இவர்களெல்லாம் அன்னைக்கு போராடிய போராளிகளால் இன்னைக்கு நாம் இந்த அளவுக்கு நெஞ்சை நிமிர்த்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்கின்றோம். ஆகவே மருது சகோதரர் அவர்களுக்கு மரியாதை செய்வதிலே தேமுதிக சார்பாக நாங்கள் மரியாதை செய்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கட்சி மாவட்ட செயலாளர்
உன் படையை வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். வகுந்துல வகுந்து இனிமே எங்கெல்லாம் அநியாயம் அக்கிரமம் நடக்குதோ.
வாழும் தெய்வம் கேப்டன் கட்சி நிறுவ மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும்
தலைமையிலே வந்திருக்கின்ற மாப்பிள்ளை கருப்பு முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கணபதி ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று தேசியத்திற்காக தேசிய முற்போக்கு இருக்கின்ற திருப்பரங்குன்றம் ஒன்றிய கழக நிர்வாகிகளையும் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கேப்டன் அவர்களுடைய தலைமை ஏற்று நடந்து கொண்டிருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் கணபதி அவர்களுக்கு இப்பொழுது கிராமத்துடைய மருதுபாண்டியர் இளைஞர் சங்கத்தின் சார்பிலே பொன்னாடை வட்டி கௌரவிக்கப்படுகிறது. கமிட்டியின் சார்பிலேயும் பொன்னாடை வட்டி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் கணபதி அவர்களுக்கு இப்பொழுது இப்பொழுது சிறப்பாக
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கிராம பொதுமக்கள் சார்பாகவும் மாமன்னர் மருது இருவர்கள் இளைஞரணி சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்கள் ஊருக்கு பந்தல் அமைத்துக் கொடுக்கும் அண்ணன் அவர்களை வந்து கொண்டு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கு ஒத்த ஆலங்குளத்தில் மாமன்னர் மருது சகோதரர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கின்றோம். ஏனென்றால் தமிழகத்திலே தென் மாவட்டங்கள் மாவட்டங்களிலே இந்த அளவுக்கு வெள்ளையரை போரிட்டு அவர்களோடு போர் செய்தவர்கள் தமிழகத்தில் இன்னைக்கு நாமெல்லாம் தென் மாவட்டங்களிலே நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு இன்றைக்கு அவர்கள் பேரை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால், அவர்கள் அன்றைக்கு போரிடவில்லை என்றால் நாமெல்லாம் இன்றைக்கு இந்த அளவுக்கு நிமிர்ந்து நின்றிருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் செய்த தியாகங்கள் நாமெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். தமிழகத்திலே இப்படி ஒரு தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றால், அந்த எல்லையிலே நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் இன்னைக்கு அது மனசுக்கு மிக சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்கிறது. ஆகவே இவர்களுக்கு நான் மாலை அணிவித்து மரியாதை செய்த தேமுதிக சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கிறோம்.